உங்கள் மெகா டிவியில் உழைப்பாளர் தின சிறப்பு நிகழ்ச்சிகள்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும்.
காலை ஐந்து மணி முதல் பக்தி நேரம்.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே.
காலை எட்டு மணிக்கு சிறப்பு அமுத கானம். காலை ஒன்பது முப்பது மணிக்கு சிறப்பு நடன நிகழ்ச்சி.
மனித மனத்தை மேன்மைப்படுத்துவது எது? ஒரு கேள்வி. கலை அப்படின்னு ஒரு அணி, இலக்கியம்தான் என்று பேச ஒரு அணி.
ஒரு சினிமா நாலு பேரை திருத்தி இருக்கலாம், காந்தி மாதிரி உள்ளவங்களை திருத்தி இருக்கலாம். ஆனால் இலக்கியங்கள் எல்லாரையும் திருத்தி இருக்கிறது, காலங்காலமாக திருத்தி கொண்டு வருகிறது.
கலை வந்து ஒரு மனதை மென்மைப்படுத்தும். இலக்கியம் வந்து எப்பொழுதுமே ஒரு வாசகனை உருவாக்கும். கலை ஒரு ரசிகனை உருவாக்கும்.
இந்த ஆன்லைனில் பாடம் எடுக்கிற டீச்சருக்கு படுற பாடு, இங்கிட்ட அந்த அம்மா நடத்திக்கிட்டு இருக்கோம், அங்கிட்ட அந்த கிளவி இட்லியை ஊட்டிக்கிட்டு இருக்கோம் அந்த பயலுக்கு.
காலை பத்து மணிக்கு நடுவர் கு ஞான சம்பந்தம் தலைமையிலான சிறப்பு பட்டி மண்டபம்.
என்ன மருதாயி, மறுபடியும் கருப்பு காண போயிடுச்சா? நான் உன் பசுமாடு கற்பகத்தை சொன்னேன்.
அவசரப்பட்டுருச்சு அந்த பொண்ணு. உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் சடங்காயிட கூடாதா?
இந்த ஊரே திறந்து வந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இவதான் என் பொண்டாட்டி, நான் தான் என் புருஷன்.
மதியம் ஒன்று முப்பது மணிக்கு முரளி, தாரா, செந்தில் மற்றும் பலர் இணைந்து நடித்த இங்கேயும் ஒரு கங்கை திரைப்படம்.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ,
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் துஞ்சியதோ.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்,
புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான்.
மாலை நான்கு மணிக்கு மயக்கும் மாலை.
என் லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்களை கம்பைல் பண்ணி சொல்கிற கதை தான் ஸ்மோக். சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிறதுக்கு எப்படிப்பட்டது எல்லாரும் சொல்கிற அந்த அதே பதில் தான் வரும். அவருக்கே அறியாமலையா இல்லை தெரிஞ்சு பண்ணுறாரா அந்த ஒரு ஆரா கொடுத்துருவார். அந்த ஆரா வந்துடுச்சுன்னு வைங்களேன், நம்மள்ட்ட நம்ம என்ன இருந்தாலும் லைஃப்பை ஃபேஸ் பண்ணணும்.
மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடிகை சோனாவுடன் ஒரு கலகலப்பான சந்திப்பு, நட்சத்திர சந்திப்பு.
இலக்கணம் மாறுதோ, இலக்கியம் ஆனதோ.
இதுவரை நடித்தது அது என்ன வேடம், இது என்ன பாடம்? செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால் ஒரு வழியுண்டோ?
மன்னவன் விரல்கள் பல்லவன் ஒலியோ.
இரவு எட்டு மணிக்கு பின்னணி பாடகர் எஸ் பி பி சரண் மற்றும் எஸ் பி பி சைலஜா இணைந்த இசை விருந்து மயக்கும் மாலை. மே தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கண்டு மகிழுங்கள். உழைப்பாளர் தினத்தை மெகா டிவியோடு கொண்டாடுங்கள்.